எல்லாருக்கும் நாளைக்கு வந்து இந்த கட்டுற கடை வந்து முந்தி இருந்தது. அப்புறம் வந்து இந்த கடை வந்து திருத்தினவங்க. நாளைக்கு வந்து திறப்பு விழா. சரியா சுண் இது நாளைக்கு திறப்பு விழா. நீங்கள் வந்து வந்தீங்கண்டா, எனக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாளைக்கு 12 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. நீங்கள் வந்தீங்கண்டா, 11 மணிக்கு வந்தீங்கண்டா திறப்புல தான் பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் செய்யலாம். டவுனுக்கு இருக்குது, இந்த இருக்குது வந்தால் இந்த இருக்குது, இந்த மணிக்கூடு இது இருக்குது, அப்படி தான் கல்லறி இருக்குது. அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். நாளைக்கு திறப்பு, நாளை தலை திறப்பு நாளைக்கு. இந்த கடை தான். இந்த பஸ் வந்து இதெல்லாம் பஸ் வந்து வர இடங்கள். வந்து வந்து இறங்கி வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம் வந்து இந்த கடையை. மக்களே, இந்த கடை வந்து திறக்க போகிறோம் நாளைக்கு 12 மணிக்கு. இந்த வீடியோ வந்து நாளைக்கு வரும் யூடியூப்பில் பாருங்கள். சரியா? 12 மணி திறக்க போகிறாங்க இந்த கடை. இது பார்த்தீங்களா? நாளைக்கு திறப்பு விழா அஞ்சு. இது புதுசாக திருத்தினவங்க திருத்தி வந்தபடியால் நீங்கள் நாளைக்கு வந்து பார்க்கலாம். தெரியும். இந்த பாருங்க வந்து சுண்டண்டு போட்டிருக்கு. எல்லாருக்கும் நாளைக்கு வந்து இந்த கட்டுற கடை வந்து முந்தி இருந்தது. அப்புறம் வந்து இந்த கடை வந்து திருத்தினவங்க. நாளைக்கு வந்து திறப்பு விழா. சரியா சுண் இது நாளைக்கு திறப்பு விழா. நீங்கள் வந்து வந்தீங்கண்டா, எனக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாளைக்கு 12 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. நீங்கள் வந்தீங்கண்டா, 11 மணிக்கு வந்தீங்கன்னா திறப்புல தான் பார்க்கலாம். பார்த்துட்டு நீங்கள் செய்யலாம். டவுனுக்கு இருக்குது, இந்த இருக்குது வந்தால் இந்த இருக்குது, இந்த மணிக்கூடு இது இருக்குது, அப்படி தான் கல்லறி இருக்குது. அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். நாளைக்கு திறப்பு, நாளை தலை திறப்பு நாளைக்கு. இந்த கடை தான். இந்த பஸ் வந்து இதெல்லாம் பஸ் வந்து வர இடங்கள். வந்து வந்து இறங்கி வந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம் வந்து இந்த கடையை.